தஸ்பீஹாத்தில் செய்யறதுக்கும் ஜஹர் ஜிக்ர் சத்தமாக செய்யக்கூடிய ஜிக்ருக்கும் இந்த கல்வி ஜிக்ருக்கும் வித்தியாசம் என்ன? தஸ்பீஹாத்து செய்கிறவங்க என்றைக்குமே இறை நெருக்கத்தை பெற முடியாது. அது சில பேர் சொன்னால் வருத்தப்படும், அது என்ன அதை சொல்றீங்க? ஏன்னா நீங்கள் குர்ஆன்ல அந்த ஒரு ஆயத்தில் ஒரு பகுதியை தான் செஞ்சீங்க. கைனு சப்பிஹக்க கசீரா, நாம் அதிகமாக தஸ்பீ செய்வோம். ஒரு நதுகுருக்க கசீரா, உம்மை அதிகமாக நினைவு கூறுவோம். அதை விட்டுட்டீங்களே. நினைவுங்கிறது எதையும் சம்பந்தப்பட்டதாச்சு. அப்போ தஸ்பீயும் செய்கிறோம், எதையும் சம்பந்தப்பட்ட அந்த நினைவும் செய்கிறோம். அப்போ ஷரியத்து கட்டுப்பட்ட அந்த வணக்கங்களையும் நீங்கள் தஹஜ்ஜத்தில் நிற்கிறீங்க. இப்போ இங்கே அல்லாஹ் குறிப்பிடுறான் என்ன நாஷியத்தை லைலி ஹே ஷத்து வத்தம் ஒப்போம் கீழா. மூணாவது அந்த ஜாமங்கிறது ஏஞ்சிட்டு உடனே சிக்கர் செய்ய போல உடனே தஹஜ்ஜத்து தொழுவணும். பன்னெண்டரை காயத்தில் ஒரு நாலரை காயாச்சும் தொழ ஆரம்பிச்சு சிக்கரை செய்கிறீங்க. முடிஞ்ச வரைக்கும் வேகமாக செய்ய முயற்சி பண்ணுறீங்க. உடல்ல அந்த உஷ்ண மானியம் அதிகப்படுத்துறீங்க. இந்த உஷ்ண மானியத்தை அதிகப்படுத்த அதிகப்படுத்த என்ன ஆகுது? இறங்கக்கூடிய அந்த வெளிச்சங்கள் பதுக்குருன்னு நம்ம நினைச்சோம். ரப்புல் ஆலமீன் உடனே அவன் நம்மளை நினைக்கும் போது நம்ம பேரை சொல்லலை, அவனுடைய அந்த அன்வாரா தஜல்லியாத்துங்கிறது உடனே இறங்க ஆரம்பிக்குது. பனித்துளிகள் மாதிரி இறங்க ஆரம்பிக்குது. யாருக்காச்சும் எல்லாம் அந்த பார்வையை கொடுத்தா இதை பார்க்க முடியும். எப்படி இதை காலையில் எழுந்தா பனித்துளிகள், ராத்திரியில் பார்த்தா வெயிலுடைய உச்சம் உஷ்ணத்தோட தாக்கம் அதிகமாக இருக்குது, காலையில் பார்த்தா காரோட கண்ணாடியெல்லாம் நனைஞ்சு போயிருக்கு. எப்படி இப்போ அந்த அந்த பனித்துளிகள் லேசாக தூர்ற மாதிரி அந்த வெளிச்சங்கள் இறங்க ஆரம்பிக்குது. ரூஹு, இந்த மூணாவது பகுதி நான் சொன்ன அந்த ரூஹுங்கிறது அதை உடனே ரிசீவ் பண்ண ஆரம்பிக்குது, வசூல் பண்ண ஆரம்பிக்குது. அப்போ அந்த உடலுக்கு அது படிப்படியாக படிப்படியாக கொடுக்க ஆரம்பிக்கும் போது வணக்கங்கள்ல ஆர்வம் அதிகமாகுது, ஹராமை விட்டு ஒதுங்க ஆரம்பிக்கும் போது ரூஹில் அந்த உடலுங்கிறது பலம் ஏற்பட ஆரம்பிக்குது. அந்த நஃப்ஸோட நம்மளுடைய நஃப்ஸா அம்மாரா இருந்தது, ரத்த நாளங்களில் சைத்தான் ஓடுனானே அவனுடைய ஓட்டங்கள் குறைய ஆரம்பிக்குது. அந்த வெளிச்சங்கள் அதிகமாக அதிகமாக அந்த இருள் மேலே படும்போது அதனுடைய தன்மை பலவீனமாகும். இதனுடைய சிம்டம் என்ன? இதுதான் கல்வி செய்யக்கூடிய ஹைர் ஜிக்ர் ஜிக்ர் ஹஃபீஸ் அஹ்சன் ஜிக்ர் ஜிக்ர் கல்வி மின் ஜிக்ர லிசானி ஏன் ஹதீஸ்ல வருது அப்படின்னும் போது சபையின மர்ரா எழுபது சதவீதம் ஏன் இதுல வலிமைன்னு நபி அலைஹிஸ்ஸலாம் குறிப்பிட்டாங்க அப்படின்னும் போது காரணம் என்னக்கா, இதயத்தோட தன்மை அதுதான் இறைவனிடத்தில் தொடர்பு கொள்ளுது. அந்த ஒளியை இதயம் தான் வசூல் பண்ணுது. அதனால தான் இதில் வலிமை அதிகமாகுது. கேரக்டர் பில்டிங் ஒழுக்கங்கள் வந்து உயர ஆரம்பிக்கும் போது முதல்ல உள்ள நிலைகளுக்கும் சில நாட்களை பிறகு அந்த வணக்கங்களில் வசுவாசாக்கள் குறைய ஆரம்பிக்கும். படிப்படியாக அந்த ஈடுபாடு சரியா இருக்கணும். காலமாலை ஜிக்ருங்கிறது சரியா இருக்கணும். தஸ்பீஹாத்தில் என்ன சொன்னோமோ சரியா இருக்கணும். குர்பே நவாஃபில் அல்லாவுக்கு நெருங்கணும் அப்படின்னும் போது நஃபிலான வணக்கங்களை விடக்கூடாது. என்ன நஃபில என்ன இருக்கு அப்படின்னு மக்கள் சொல்லக்கூடிய காலம் இன்னைக்கு இது. அதில் அவங்கள்ட்ட அதிகம் ஈடுபாடு கிடையாது. ஃபர்ல ஈடுபாடு இருந்துச்சுன்னா சுன்னத்தில் ஈடுபாடு இருக்கும், சுன்னத்தில் ஈடுபாடு இருந்துச்சுன்னா நஃபில ஈடுபாடு இருக்கும். எல்லாத்துலேயும் பர்சன்ட் குறையும் போது நஃபில் விடுபட்டு போயிடும்.
அல்லாஹ் குறிப்பிடுறான், என்னுடைய அடியான் என்னை நெருங்கும் போது நஃபிலான வணக்கங்களை செய்கிறான். ஒரு சான் அவன் எடுத்து வைக்கும் போது நான் ஒரு முழம் எடுத்து வைக்கிறேன். அவன் நடக்க ஆரம்பிக்கிறான், நான் ஓட ஆரம்பிக்கிறேன் அவனை நோக்கி. உடல் உறுப்புகளாக நான் ஆகிவிடுகின்றேன். அப்ப அல்லாஹ்வுடைய அந்த தன்மை ஒளியில அந்த ரூஹோட வெளிச்சம் பலம் அதிகமாகும் போது அவன் அல்லாஹ் எதை விரும்புறானோ அதை செய்யறான். அதான் அல்லாஹ் குறிப்பிடுறான், நான் அவனாக ஆகிவிடுகின்றேன் அப்படின் போது அவனுடைய ஆட்சி கல்வில நிலைக்க ஆரம்பிக்கும். இதுல நிக்கிற வரைக்கும் அவன் அல்லாஹ்வுடைய தொடர்புல நிற்கிறான். இதை விடும்போது அவன் அந்த நம்ம இடத்துல ஓடுற அந்த ஷைத்தானுக்கு அடிப்பணி ஆரம்பிச்சான். நம்ம உடம்புல உள்ள ஹிக்மத்து இதுதான். இதை விளங்கிட்டோம் அப்படின்னும் போது இந்த சிக்கரை என்னைக்கும் விட மாட்டோம்.